MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் ராமசுப்ரமணியம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுக பாஜக கூட்டணி, அதுக்கு பிறகு இந்த கூட்டணி ஆட்சி குறித்த சர்ச்சை, கட்சியில பேஸ்மெண்ட்ல ரெண்டு கூட்டணி கட்சிகளுக்கும் இடையில ஜெல்லாகாத விஷயம், அதுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் இந்த கூட்டணி வந்ததுல இருந்து ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படி பாக்குறீங்க? ஏன் இந்த கூட்டணி இப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டுல காலை ஊன்ற வேண்டும், அதை வந்து ஒரு பெரிய முக்கியமான கட்சியாக மாற்ற வேண்டும் அப்படின்னா அவங்களுடைய முதல் இலக்கு ஏடிஎம்கே தான். அதை ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் பல முறை இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் மிஸ்டர் மார்ஷல். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அவங்க தொடர்ந்து அந்த ஏடிஎம்கே டார்கெட் பண்ணி அதை வந்து சின்னபனமா மாற்றி அடிச்சு ஓபிஎஸ் வெளியில கொண்டு வந்து அவரை என்ன பெரிய இதெல்லாம் தவறெல்லாம் பண்ண சொல்லி, அதற்கு பிறகு மறுபடியும் ரெண்டு பேரையும் சேர்க்க சேர்க்க வச்சு, அதுக்கப்புறம் சசிகலா அம்மையாரை அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து ஜெயிலேருந்து வெளியில வர்றதுக்கு முன்னாடியே மறுபடியும் நோட்டீஸ்லாம் கொடுத்து அவங்கள ஒரு விதமாக கிரிப்பிள் பண்ணிட்டாங்க. டிடிவி தினகரன் கேட்கவே வேண்டாம், அவர் மேல பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு, இன்னும் அந்த கேஸ்லாம் முடியல. ஸோ இப்படி இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை நாலு நாலஞ்சு விதமா பிரிச்சு அதை வந்து அதுல உள்கட்சியாக, அதாவது இபிஎஸ் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியையும் வேலுமணி, தங்கமணி அப்படின்னு சொல்லிட்டு மணிமணியான எம்எல்ஏக்கள் எல்லாம் பிடிச்சி, முன்னாள் மினிஸ்டர்ஸ் எல்லாம் பிடிச்சி ஒரு விதமாக அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கம்பல் பண்ணி முதல்ல இபிஎஸ் டெல்லிக்கு போனார். அவர் மூணு நாலு கார்ல மாறி மாறி போய் திடீர்னு பார்த்தா அமித்ஷா வீட்டுக்கு போயிட்டார் அவர். அங்க பேசி முடிஞ்ச வழியும் ரொம்ப நான் வந்து எங்க கட்சியோட அலுவலகத்தை பார்க்கறதா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது தமிழ்நாட்டை பத்தி சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னா அவர் திரு அமித்ஷா அவர்கள் ரொம்ப பழின்னு போட்டு உடச்சார். இது வந்து என்டிஏ கூட்டணி தான் இருக்க போகின்றது, ஏடிஎம்கேயும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்பவே சொல்லிவிட்டார். அதை ரெஃப்யூட் பண்ணவே முடியல. இன்னி வரைக்கும் இந்த முதல் மீட்டிங்ல சொன்னதே இன்னி வரைக்கும் இபிஎஸ் இன்னும் ரெஃப்யூட் பண்ணவே இல்லை. அதற்கு பிறகு இங்க அமித்ஷா வந்தார். ஆஹ் உடனே மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. இது இப்படியா கம்பல் பண்ணி அவன் கையை முறுக்கி இடி, சிபிஐ அது இதுன்னு எல்லாத்தையும் சொல்லி பயமுறுத்தி இபிஎஸ் ஒரு வழியா வந்து உட்காத்த வச்சு அவரை வாய் கூட திறக்க முடியாமல் பண்ணி திரு அமித்ஷா அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டார் மாதிரி நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைத்திருக்கிறோம், அதற்கு அதிமுக தலைமை ஏற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டாரு இபிஎஸ் தலைவர் அப்படின்னு.
சரி, அப்ப கூட்டணி ஆட்சிங்கிறதை மறுபடியும் உறுதிப்படுத்தினார். ஆனா இதுக்கு ஏதோ கமா ஃபுல் ஸ்டாப்னு என்னவோ வியாக்கியானம் எல்லாம் யாருக்குமே தெரியாத புது புது ஆஹ் அர்த்தங்களெல்லாம் சொல்லினார். அந்த கமா போட்டு இது அதை அப்படி படிங்க, இதை இப்படி படிங்கன்னு சொல்லிட்டு என்னவோ யாருக்கும் எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி திரு இபிஎஸ் அவர்கள் வியாக்கியானம் எல்லாம் கொடுத்தார். அதெல்லாம் அப்படி கிடையாது. அதாவது தம் தமிழ்நாட்டுக்கு கூட்டணி உண்டு, ஆனா தமிழ்நாடுன்னு வரும்பொழுது அதிமுக, அதிமுகவுடைய தலைவராக இபிஎஸ் ஆகிய நான் நான் தான் முதல்வர், கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னார். அதற்கு பிறகு இப்ப சமீபத்துல ரொம்ப தெளிவா பேசியிருக்கு. இப்ப இது தமிழ்நாட்டுக்கு வந்து திரு அமித்ஷா மறுபடியும் கூட்டணி தான் சொன்னார். அதற்கு பிறகு ஒரு தமிழ் பத்திரிகை இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது அதுல ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கின்றார், இது வந்து கூட்டணி ஆட்சி தான். அதுவும் என்னன்னா யாரு முதல்வராக இருக்க போகின்றார் அப்படிங்கிறது அதிமுகலேருந்து அப்படிங்கிறது பிறகு முடிவு செய்யப்படும். அப்படின்னா இபிஎஸ் கூட அவங்க வந்து கன்சிடர் பண்ணல ஆஸ் சீஃப் மினிஸ்டீரியல் கேண்டிடேட். இதெல்லாம் என்ன சார் இது, என்ன அக்கிரமா இருக்கு, எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒன்றும் பதிலே சொல்ல முடியாம என்னவோ திரு இபிஎஸ் அவர்கள் பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரி டிஎம்கேக்கு எங்களை கண்டா பொறாமன்னு. என்ன இவங்களை கண்டா என்ன பொறாம, தான் தலையே தான் தானே மண்ணவாரி போட்டுக்கிறதுங்கிறது இதுதான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஜெல் ஆகல, சரி எப்படி ஜெல் ஆகும்? அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் எப்படி ஜெல் ஆகும்னு கேட்கறேன். எப்படி சத்தியமா ஜெல்லே ஆகாது. அது யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம், டிஎம்கே எல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், மற்ற கட்சிகள்லாம் சொல்ல வேண்டாம். இவங்களை அவங்க கட்சியே தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு பேசுற. இன்னி வரைக்கும் இபிஎஸ் நான் தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி திரு அமித்ஷா சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள இயலாதுன்னு ஏதாவது ஒரு பேசினாரா? அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், பட் நாங்க தான் நான் தான் வருகின்ற தேர்தலில் முதல்வராக இருக்க போகின்றேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசினாரா? அதெல்லாம் நாங்க இக்னோர் பண்றோம், அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேச சத்தியம் பேச மாட்டாங்க சார். அவங்களுக்கு ஒரே நடுக்கம் வந்திருக்கு, ஏதாவது யாராவது ஒரு ஆளாவது கூட்டணிக்கு வர்றோமா வரமாட்டாங்களா இந்த பார்த்தாங்க. இது பிஜேபி அந்த அதுவும் என்ன வர பேசுகின்ற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி விட்டு நாங்க வெளியில வரவே முடியாது, எந்த காலத்து எப்படி எப்படிப்பட்ட நிலையில நாங்க வர முடியாதுங்கிற மாதிரி தீர்க்கமாக அவர் பேசுகின்றார்னு ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஆஹ் அவர் பேசியதாக செய்திகள்லாம் வந்தன. அப்ப அவர் என்ன என்ன ஸ்டாண்ட்ல இருக்கார்? அவர் பிஜேபியோட இருக்கட்டும், என்ன வேணா கேவலப்படுத்திட்டோம், நான் கூட்டணி ஆட்சி தான், பாஜக தலைமையில் ஆட்சி தான் வரப்போகுது.
இல்ல, அவரு வாயாலேயும் அதை ஒத்துக்கல, அவங்க எங்க பேசிட்டு போறாங்க, நான் பாட்டுக்கு என் வேலையை பாக்குறேன் அப்படின்னு இருக்காரு.
அது சார் யாராவது பேசுவாங்களா சார்? ஒரு முக்கியமான கட்சி நாங்க என்ன, நாங்க தான் மிகப்பெரிய கட்சி, முப்பத்தோரு வருஷம் ஆண்ட கட்சி, அப்படி இப்படின்லாம் பேசி யாரும் அதை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுங்கிற மாதிரி செவடால் பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம்? செவடால் பேச்செல்லாம் பேசினா என்ன அர்த்தம்? அத அதுக்கு நீங்க சரியான பதில் கொடுக்க வேண்டாம். மக்கள்லாம் ஏத்துப்பாங்களா சார்? அதிமுகவை இந்த மாதிரிலாம் கேவலப்படுத்தி பண்ணிட்டு இருந்தா ஆஹ் பொதுமக்கள் ஏத்துப்பாங்களா? அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ரெண்டு கட்சி தொண்டர்களுக்கு இடையே ஒற்றுமை ஏற்படுமா? இதெல்லாம் யோசிக்க வேண்டாம். எதுவுமே கிடையாது. அவன் பாட்டு ஏதாவது சொல்லிட்டு விடணும், நான் பாட்டு ஏதாவது சொல்லிட்டு ஏதோ நான் ஒரு தனி ஆவர்த்தனம் பண்றேன், அவர் ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணட்டும், இதுக்கு தகுந்தாப்புல இந்த தனி ஆவர்த்தனத்துக்கு தகுந்தாப்புல யாராவது டான்ஸ் ஆடிட்டு போட்டோன்னு சொன்னா இதெல்லாம் கேலி கூத்தான சமாச்சாரம். அந்த கட்சியை தமிழ் எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளவு பண்ணி பண்ணிட்டு இருக்காரு இபிஎஸ். நான் முன்னாடி எல்லாம் அப்படிலாம் பேசுறதே கிடையாது. இபிஎஸ்க்கு சப்போர்ட்டா தான் நான் பலமுறை பேசியிருக்கேன். ஆனா இப்ப சமீப கால நடவடிக்கைகள்லாம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. இபிஎஸ் அந்த கட்சியை ஒண்ணுமலான ஆக்கிட போகின்றார் அப்படிங்கிறது. அடுத்தது இன்னொரு டெவலப்மெண்ட் என்னன்னா, பாஜகவுடைய அந்த அசுர பசி, அரசியல் பசி இருக்க, இது ஏடிஎம்கே தான் இப்படி எல்லாம் ஒழிச்சு கட்டுறாங்களேன்னு பார்த்தா அடுத்த தேர்தலில் ஏடிஎம்கே இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இதை ஒழிச்சிருவாங்க. அடுத்தது பாமக, அதுக்கு ஒரு அஞ்சாறு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. அது அப்பாக்கும் பிள்ளைக்கும் தகராறு ஏற்படுத்தி நடு சந்தியில நிற்கிறது. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்த்த வாரி இழைச்சிட்டு இருக்காங்க. அப்பா வந்து கிட்டத்தட்ட பைத்தியங்கிற மாதிரி, மென்டலி ரிட்டார்டட் பர்சன் அப்படிங்கிற மாதிரி பிள்ளையே சொல்றாரு அப்படிங்கிறான். அவருடைய அறுபதாவது திருமண நாள் அன்னைக்கு தன்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் என்ன வேணா சண்டையா இருக்கட்டும், ஒரு பிள்ளையும் அவருடைய மனைவியை சேர்ந்து போய் பார்க்க வேண்டாம், பெற்றோர்களை பார்க்க வேண்டிய அவங்க கடமை இல்லையா? அப்புறம் என்ன பெற்றோர் என்ன மரியாதை, என்ன மதிப்பு, ஒண்ணும் கிடையாது. ஆகவே அவர் பாட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு சார். I think அந்த கட்சியும் உடச்சி இப்ப டெல்லியில போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப சரணாகதி, அடுத்தது கட்சிக்கு ஒண்ணும் பண்ணாங்க, நான் தான் கட்சின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்காக டெல்லியில பாஜக தலைவர்கள்ட்ட போய் சரணாகதி அடைந்து கொண்டிருக்கின்றார் அன்புமணி. இது எங்க போய் முடியும்? ஒவ்வொருத்தர் ஒரு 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 விதமா பேசுறாங்க. ஜி கே மணி ஒருத்தர், அவருடைய எம்எல்ஏ முக்கியமான தலைவர், அவர் அவரை மனம் வெதும்பி பேசுகிறார், இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கார். அதே மாதிரி அருண்ங்கிற எம்எல்ஏ அவரை அவருடைய பேச்சு எல்லாம்
இல்ல, இப்படியெல்லாம் ஒரு எந்த மாநிலமாக இருந்தாலும் ஒரு கூட்டணின்றது பலமா இருந்தாதான் அந்த கூட்டணி ஜெயிக்க முடியும். பாஜகவும் அப்படிதான் உள்ள நுழைய முடியும். ஆனா அது மாதிரி கட்சிகளை பலவீனப்படுத்துவதன் மூலம் பாஜகவுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அது ஜெயிக்க
ப்ராபப்ளி அடுத்த எலெக்ஷன் அப்ப அதுக்குள்ள நாம இந்த மாதிரிலாம் இவங்களெல்லாம் கம்ப்ளீட்டா ஒண்ணு ஒண்ணு மார்ஜினைஸ் பண்ணிவிட்டு நாம we will emerge as opponent to D M K. நான் இனிமே வந்து டிஎம்கே வர்சஸ் பிஜேபி அப்படிங்கிறவன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வரணும், இந்த கட்சிகளெல்லாம் ஒழிச்சு கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல போயிட்டு இருக்காங்க அவங்க. அதற்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருப்பது என்பது திரு இபிஎஸ் அவர்கள். அதே போல பாமக சண்டை இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமான அரசியல் நிலைமையாக இருக்கின்றது சார். உண்மையா இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது. நானும் அறுபத்தி ரெண்டுலேருந்து அரசியலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த மாதிரி கேலி கூத்துக்கள்லாம் அரங்கேறுவது என்பது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கின்றது. இது அட்வான்டேஜ் டு டிஎம்கே. என்ன ஆகும், நீங்க ஆயிரத்தெட்டுக்கு குறைய சொன்னாலும் போயா, நீ ஆயிரம் குறை சொன்னாலும் சரி, அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய திட்டங்கள்லாம் போடுறாங்க, அதெல்லாம் மக்களுக்கு நல்லபடியா தான் இருக்கு. டெஃபினட்டா ஒரு ஆட்சின்னு வந்துன்னா குறைகள் இருக்கத்தான் செய்யும், குற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ரொம்ப நாம பெருசு படுத்தாம அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு டிஎம்கேக்கு போடுவோம்னா இது அபரிமிதமான வெற்றியாக டிஎம்கேக்கு ஆக போகின்றது அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக எல்லாருமே பேசுகின்றது. நானும் அதை உறுதிப்படுத்துகிறேன், அவ்வளவுதான்.
இன்னைக்கு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுகவை விட அதிக பலம் இருக்கு, திமுக வெறும் பத்து பர்சன்டேஜ் தான் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிகமா இருக்கு, திருமாவளவனுடைய பலம் என்னன்னு திருமாவளவனுக்கே தெரியல அப்படின்றாரு. இந்த கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அரசியல நிறைய நகைச்சுவை எல்லாம் வரும் சார், சிரிப்புக்காக சில செய்திகள்லாம் வரும். ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் அது இப்ப இல்லை, எந்த காலத்துலயுமே ஏதாவது ஒன்னோட ஒண்ணு பேசுவாங்க, அதெல்லாம் பார்த்து மக்கள்லாம் சிரிப்பார்கள். ஒரு ரொம்ப சீரியஸா இருக்கிற நேரத்துல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஜோக்கெல்லாம் அடிக்கிறதுங்கிறது உண்டு. அந்த விதத்துல தான் திரு நத்தம் விஸ்வநாதன் பேசினது. டிஎம்கேயோட பவர் என்ன, அதனுடைய கட்டமைப்பு என்ன, அதனுடைய பாரம்பரியம் என்ன, இது எதுவுமே இவருக்கு தெரியாதா? அந்த கட்சியிலேருந்து வந்தவங்க தானே சார் ஏடிஎம்கே, உங்களுக்கு தெரியாதா என்ன? அதனால அதாவது இந்த இப்படி எல்லாம் பண்ணி எப்படியா விசியை வெளியில இழுத்தணும்னு பாக்குறது, அதுக்காக கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய முயற்சி என்பது வீணா போகும், அது வந்து எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக மக்கள் மத்தியிலே இந்த மாதிரி நகைச்சுவை மன்னர்கள் நிறைய பேர் ஆஹ் அந்த கட்சியில இருக்காங்க. அந்த தெர்மாகோல் அப்படி போட்டு தண்ணி எவாபரேட் ஆகாதபடி பண்ணுவ பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொன்னார் பாருங்க. அந்த மாதிரி இது ஒரு அரசியல் ஜோக்கு அப்படின்னு எடுத்துக்கணும் மொழிய, இதுக்கு அர்த்தமே ஒண்ணும் கிடையாது.
எப்படியாவது திருமாவளவனை தங்கள் கூட்டணிக்கு இழுத்து விடலாம் என்று அதிமுக முயல்கிறது போல.
அது வராது சார், வராது டெஃபினட்டா வராது.
இந்த பக்கம் ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு போற மாதிரி செல்வ பெருந்தகையெல்லாம் போய் மீட் பண்ணிட்டு வர்றாரு.
பார்த்துட்டு வரட்டுமே சார், அவர் ஒரு பெரியவர் சார், what ever said, அவர் அரசியல்ல பல காலமாக கால் தடத்தை பதித்தவர், அண்ட் வயசுல மூத்தவர், அரசியல்ல மூத்தவர். இன்னைக்கு தமிழ்நாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா அவர் ஒரு மிக மிக மூத்த அரசியல்வாதியை ஆக விளங்குகின்றவர், மரியாதைக்குரியவர். ஆஹ் ஆயிரத்தெட்டு குறைகள் அந்த பாமக பத்தி சொன்னாலும் கூட சில அடிப்படையான கொள்கைகள்ல அவங்க விட்டு தர சமரசமே கிடையாது அவங்கள்ட்ட. இது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். உதாரணமாக இந்த லிக்கர் சமாச்சாரங்கள், ஆஹ் மக்களுக்கு விரோதமான இந்த இந்த சீட்டாட்டம் போன்றவைகள் அதெல்லாம் இருக்கு, அந்த ரம்மி கிம்மி எல்லாம், இதெல்லாம் அவங்கெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் தொடர்ச்சியாக அவர் அவங்கெல்லாம் சில ரொம்ப ஸ்ட்ராஞ்சா சில நல்ல விஷயங்களை கடைபிடிக்கக்கூடியவர்கள். ஆகவே அவன் அந்த கட்சியோ டாக்டர் ராமதாஸையோ நான் என்னைக்கும் குறை சொல்ல மாட்டேன். அவர் வயசானவர், அவரை போய் பார்க்கறது என்ன சார் தப்பு? அவரை போய் பார்க்கறதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன். ஏன்னா அரசியல் இருக்கிற என்ன ஒருத்தர ஒருத்தர் தனிப்பட்ட முறையில குரோதம் விரோதம் இதெல்லாம் இருக்குமா என்ன? அதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் தா தாண்டி இப்ப நல்ல முறையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுகூலமாக இருந்து பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஆகவே அதனால அவரை போய் போய் பார்த்தாங்களே, ஆஹ் செல்வ பெருந்தகை பார்த்தாருன்னா, செல்வ பெருந்தகையுடைய வயசு என்ன, இவரோட வயசு என்ன, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள நல்ல ஒரு அதை பத்தி இப்ப இந்த பாமக எம்எல்ஏ அவரே சொல்லியிருக்காரு. வேற இதுலயே பேச அசம்பிளியிலே நம்ம டாக்டர் கா ராமதாஸ் அவர்கள் உயர்வாகவும் எங்க கட்சியை பத்தி உயர்வாகவும் அவர் பல முறை பேசியிருக்கார். தனிப்பட்ட முறையில நான் பேசுகின்றது இது வந்து கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத திரு செல்வ பெருந்தகை அசம்பிளியிலேயே பேசும்போது சொல்லி இருக்கின்றார் அப்படிங்கிறது திரு அருண்
ம். இல்ல, அவர் வேற இடத்துல என்ன ஒண்ணுன்னு சொல்றாரு, சில விஷயங்களுக்காக விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரே கூட்டணியில இருக்கணும், அவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணு ஒன்றுபட்டு வரணும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு.
அது அவருடைய விருப்பம். ஏன் அது என்ன தப்பு, என்ன தப்புன்னு கேட்கறேன். அது அவருடைய விருப்பம் சார், தனிப்பட்ட விருப்பம். திரு செல்வ பெருந்தகையினுடைய அவருக்குன்னு ஒரு சில தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த கருத்துல இது ஒண்ணு இருந்தா இருந்து போட்டோமே, உங்களுக்கு என்ன இல்லை கஷ்டம், யாருதான் என்ன த அதுல என்ன தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம். ம், ம்.
அதே மாதிரி விசிகே தலைவர் அவர் அவரும் ஒரு மிக பண்பட்ட தலைவர். அவர் ரொம்ப ஹைலி பிரின்சிபல் மேன். அவருக்கு வேணும்னு நினைச்சா இது பொய்யே கிடையாது. அவருக்கு ஒரு நம்ம இந்தியாவிலேயே ஒரு டாக்டர் அம்பேத்கராக பார்க்கப்படுபவர். ரொம்ப அவரை போலவே பிரின்சிபல்ஸா ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவரை எப்படியாவது பிஜேபி தான் பக்கம் இழுத்துட்டாங்கன்னா இந்தியா முழுக்கலும் நம்ம எஸ்சி மக்களை நம்ம பக்கம் இழுத்து விட்டோம் அப்படின்னு மாதட்டிக்கலாம். அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக கொள்ளலாம். இவரை வந்து மினிஸ்டர், சென்ட்ரல் கேபினட் மினிஸ்டர் ஆக்கலாம். அதெல்லாம் வேற விஷயம். அதுக்கெல்லாம் ஈல்டாகவே இல்லையே. அதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் டு திரு திருமாவளவன். அதெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி கேவலமான அரசியல் அவர் பண்ண மாட்டார். He is a highly principled person. ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டார். ஆனால் அதே சமயத்துல முட்டல் மோதல் அப்படிங்கிறது ஏன் அவருக்கே தமிழ் குடிதாங்கி அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டத்தை கொடுத்தவரே டாக்டர் ராமதாஸ் கொடுத்தவரே விசிகே தலைவர் தானே. அதெல்லாம் அந்த பழங்கால விஷயங்களையும் நினைச்சு பார்க்கணும். அதனால அப்படியே அரசியல்ல அன்டச்சபிள்னு ஒருத்தரும் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பர்மனண்டாகவே எதிரி, பர்மனண்டாகவே நண்பர்கள் அப்படிலாம் கிடையாது. அவர் அவர் வயசானவர், அவர் அவருக்குரிய மதிப்பை வந்து திரு திருமாவளவன் கொடுக்கின்றார் என்றால் கொடுக்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகை நினைப்பது எந்த விதத்திலும் தவறே இல்லை என்று தான் நான் சொல்வேன்.
நிறைய ஒரு கேள்வி சார். அதிமுக பாஜக கூட்டணியில இப்படி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு, பிஜேபியும் விடுற மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவருடைய முதலமைச்சர் வேட்பாளர் பதவியை கூட கேள்விக்குறி ஆக்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. என்னதான் நடக்கும்னு நினைக்கிறீங்க தேர்தல் சமயம் வரைக்கும்?
அந்த அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இறுதி நாட்கள் எழுதப்படுகின்றன அப்படின்னு தான் அர்த்தம் சார்.
ம்.
முடிவுரை அதற்கு எழுதப்படும். எல்லாம்
எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அது முடியுமா?
ஆமா ஆமா அப்படித்தான். அதெல்லாம் ஏன் என்ன இருந்தா அவர் அவர் தான் அதை பத்தி பேசுறதுக்கே ரெடியா இல்லை. கொஞ்சம் கூட கேட்டா இதை ரிஃப்ளெக்ட் பண்ணி டிஎம்கே பத்தி பேசுறாரு. நீங்க ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? அவங்க நீங்க சீஃப் மினிஸ்டரே கிடையாது, முடிவு யார் செய்வார்கள் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை வறுமையானால் பாஜகவினுடைய பார்லிமெண்டரி போர்டு தான் டிசைட் பண்ணும். இதெல்லாம் என்ன சார் இது கேலி கூத்தான சமாச்சாரமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் அரசியல்ல எல்லாத்தையும் கேட்டு உட்காந்துருப்பாங்களா? மக்கள்லாம் கேட்பாங்களா? அந்த அதிமுக கட்சி தொண்டர்கள்லாம் கேட்பாங்களா? I think முடிவுரை எழுதுகின்றார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஜெயலலிதா இருக்கும்போது என்ன சொன்னாங்க, நான் இறந்த எனக்கு பிறகு இன்னும் நூறு வருஷங்கள் இது இந்த கட்சி நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வச்சுட்டு போனாங்க. அதெல்லாம் நடக்க அதே மாதிரிதான் சின்னம்மா அவர்களும் அதான் சொன்னாங்க, ஏன்னா இந்த கட்சி அழியப்படாது அப்படின்னு. ஆனா இதை அழிச்சே என்ன காரணமா இருந்தாலும் சரி, டிஎம்கேக்கு எதிராக எதையாவது பண்ணினாலும் பண்ணி நாம் ஏதாவது சாதனை சாதனை சாதிக்க வேண்டும் என்றால் ஆட்சிக்கு என்ன வரப்போறது இல்லை. ஒரே ஒரு சாதனை நடக்க போறது, அது என்னன்னா அதிமுக என்ற கட்சி அழிய போகின்றது. நான் முன்னாடி எல்லாம் அப்படிலாம் பேசினது இபிஎஸ்னுடைய நடவடிக்கைகள்லாம் டெஃபினட்டா not at all acceptable. அது வந்து ரொம்ப அரசியலுக்கு ரொம்ப மிகப்பெரிய கே கேட்டு கேடுகளை ஏற்படுத்தும் வகையிலே தான் அவரோட இருக்கு.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், thank you.